உலகெங்கும் இருக்கும் நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் TJ Sundarapandian, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்றைய நாள் மிக இனிமையான நாள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நான் மிக மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் பார்த்திங்கன்னா சரியாக ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 10/8/2025 ஆண்டு மதியம் சரியாக 1:53 வரை அவிட்ட நட்சத்திரம் இருக்கிறது. அதாவது நம்மளுடைய கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் பயணிக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் இன்றைய நாளில் ஆரம்பிக்கும். ஓகேவா? அப்போ 1:53க்கு மேலே சதய நட்சத்திரம் உருவாகிறது. அப்போ இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா ராகு காலம் என்று பார்க்கும்பொழுது சரியாக 4:30 மணியிலிருந்து மாலை 6 மணி வரையும் ராகு காலம். மதியம் 4:30லேருந்து 6 மணி வரையும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ராகு காலம்னாலே ஞாயிற்றுக்கிழமை வந்து அதிகமாக மக்கள் எல்லா கோயில்கள்லையுமே போய் குமிஞ்சு தன்னுடைய துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறாங்க. ராகுவோடைய பகவானுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகமாக மக்கள் எடுத்துக்கிறாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா யமகண்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைய மதியம் நேரம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரையும் யமகண்டம். அதே போல் இன்றைய நாளில் குளிகை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சரியாக 3 மணி முதல் 4:30 மணி வரையும் குளிகை நேரம் இருக்குது. இந்த குளிகை நேரங்கிறது அடுத்த கட்ட நகர்வுக்கு மீண்டும் மீண்டும் தொடர்வதற்கு, அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் விருப்பப்பட்டு செய்யணும்னு ஆசைப்பட்றீங்க, உங்களுக்கு அது தொடர்ந்து வரணும்னு ஆசைப்பட்றீங்க, தொடர்ந்து அந்த செயலை நீங்கள் செய்து கொண்டே இருக்கணும்னு நினைக்கிங்கன்னா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் குளிகை நேரத்தில் தொடங்கும். ஓகேவா? அதாவது நீங்கள் மீண்டும் ஆசைப்படுற விஷயத்தை மட்டும். ஓகே, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் சரியாக 9 மணி வரையும் நல்ல நேரம். மாலை நேரத்தில் பார்த்திங்கன்னா 7:31 முதல் சரியாக 9 மணி வரையும் நல்ல நேரம் இருக்கிறது. இன்றைய நாளில் யாருக்கு என்ன நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்முடைய கடகராசியில் உள்ள புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் அதே போல் கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய நாள் சந்திராஷ்டமம். ஸோ இந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு கிடையாது என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க, இப்போ நம்ம பொதுவாக பார்த்துருக்கோம், கிரக அமைப்புகள்லாம் பார்த்துருக்கோம். இன்றைய நாளில் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்க்கலாம் வாங்க.
எங்கேயும் எப்பொழுதும் முதன்மையாக இருக்க வேண்டும், முன்னிலையாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையில் எப்பொழுதும் செயல்படுத்தக்கூடிய அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையில் உங்களுடைய மன வலிமை அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக போகுது. அப்படியே ஒரு மனசுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். எதை செஞ்சாலும் நம்மளால் முடியுங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் செய்வீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல லாபத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஒரு விஷயம் செய்கிறீங்க, அந்த விஷயத்தில் குறைஞ்சது ஒரு 100 ரூபா இல்லை ஒரு 50,000 ரூபா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு லாபத்துக்குரிய விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது அதில் வந்து நீங்கள் என்ன லாபம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதில் நீங்கள் எதிர்பார்க்குற லாபத்தை விட இரட்டிப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பொன்னான நாளில் இருக்குது. அப்போ இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொருளாதாரத்தை ஈற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் உறுதியாக இன்றைய ஞாயிற்றுக்கிழமையில் உங்களுக்கு அற்புதமாக இருக்குங்க. இன்றைய நாள் சந்தோஷத்துக்காகவும் கொஞ்சம் அதிகமாக செலவழிப்பீங்க. உங்களுடைய குடும்பத்துடன் சேர்ந்து எங்கேயாவது சுற்றுலா போவது அல்லது சினிமாவுக்கு செல்வது, இதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நகர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையாக உறுதியாக எடுத்துக்கொள்ளலாம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு இயக்கம் உருவாகும். உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை உருவாகும். அப்படியே யோசித்து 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 செய்யலாமா வேண்டாமா, இதை செஞ்சால் ஏதாவது குழப்பம் வந்துடுமா அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களாக ஏதாவது ஒரு சிந்தனையில் இருக்கீங்க, அல்லது 5 மாத காலமாக ஏதாவது ஒரு சிந்தனையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த இயக்கத்தை இன்றைய ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் தொடங்க போகிறீங்க. இன்றைய நாள் நல்ல நேரம் நம்ம ஆல்ரெடி காலையில் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த நல்ல நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதற்கான ஒரு அதாவது ஊனாவாச்சும் போட்டு வைக்கலாம். ஆரம்பிக்கிறது ஆவணியில் ஆரம்பிக்க பிரச்சனை கிடையாது. ஆனால் அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் அதை செயல்படுத்துவதற்கான ஒரு ஆற்றல் உருவாகும். யாராவது ஒரு நண்பர்கள் மூலமாக இன்றைய நாளில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உங்களுக்கு என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த நல்ல செய்தி கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு பொன்னான நாள் இன்றைய நாளில். நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகள் அதிகமாகவும் தனக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்வதற்கான ஒரு சூழ்நிலைகள் அமைப்புகள் உறுதியாக இருக்குது. நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா, சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு உறுதியாக இன்றைய நாள் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். கற்பனைகளை எப்பொழுதும் மனதுக்குள் வைத்து கொண்டு தூங்கும் போது கூட கற்பனையோடு தூங்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசினா மிதுன ராசி தான். தூங்கும் போது கூட உங்களை எழுப்பி ஒரு 4 முக்கியமான விஷயத்தை பற்றி யோசித்து அதை சொல்லுன்னு சொன்னால் நீங்கள் உடனே படக்குன்னு சொல்லிடுவீங்க. உங்களுக்கு அந்த மெமரி ஸ்டோரேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு அற்புதமான சூழ்நிலை கொண்ட நம்மளுடைய அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதங்களை அள்ளி வழங்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்குமே ஒரு நன்மை கிடைக்கும். சிரித்த முகத்துடனே இன்றைய நாளில் நீங்கள் பயணிப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய அப்பா, அப்பா சார்ந்த உறவுகள், அதாவது அப்பா, அப்பா கூட பிறந்தவங்க, அத்தை, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை இன்றைக்கி பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது ரோட்டில் நீங்கள் போய்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு உங்களுடைய அப்பா கூட பிறந்த உங்களுடைய அத்தையோ அல்லது உங்கள் அப்பா கூட பிறந்த உங்கள் சித்தப்பா பெரியப்பாவையோ நீங்கள் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். அவங்க ஒரு நல்ல செய்தி சொல்வதற்கான ஒரு பாக்கியம் உண்டு. அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். அதே போல் இன்றைய நாளில் நம்முடைய மிதுன ராசி அன்பர்கள் உறுதியாக சிவ ஆலயங்களில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா, ஆசை என்ன இருக்கோ அதை போய் நீங்கள் வேண்டுதலாக சிவன் ஆலயங்களில் போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய வரத்தை சிவபெருமான் உறுதியாக கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொறுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய நாள். எதுக்குங்க நல்லா தானே போச்சு, எதுக்கு நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. அப்போ இன்றைய நாளில் மதியம் வரையும் புனர்பூசமும் மதியத்துக்கு மேலே பூசமும் உருவாகுது. அப்போ இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் கொஞ்சம் நிதானமான முடிவெடுத்தால், கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் பெரிய பிரச்சனை கிடையாது. யாராவது உங்களை சீண்டுவாங்க, அன்பு காட்டுற மாதிரி ஏமாற்றுவாங்க, உங்களை இன்றைக்கி அப்படியே சுற்றி ஒரு வட்டம் போடுவாங்க. நீங்கள் அப்படியே அந்த மாய வலையில் சிக்கிற வேண்டாம். ஒன்றுமே இல்லை. நான் சொல்கிற மாதிரி இந்த சந்திராஷ்டமத்தை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு ஒரு வழிபாடு அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் இந்த செகண்டில் உங்களுக்கு கொடுக்குற வழிபாடு அப்படின்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது அம்மன் கோவில், காளியம்மன், பத்திரகாளியம்மன், முத்துமாரியம்மன், எந்த அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த அம்மன் கோயிலில் இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கிக்கோங்க. இல்லை 2 எலுமிச்சம்பழம் கூட வாங்கிக்கோங்க. அந்த 2 எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் அம்மனுடைய பாதத்தில் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அங்கே உள்ள வேலாயத்தில் சூலாயத்தில் குத்த சொல்லுங்கள். இன்னொரு எலுமிச்சம்பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. சந்திராஷ்டமம் பாதிக்காது, தேவையில்லாத சிக்கல் வராது, தேவையில்லாத மன அழுத்தம் வராது. சிறப்பான ஒரு அம்மனுடைய ஆசீர்வாதம் மூலமாக நீங்கள் சிரமம் இல்லாமல் வாழ முடியும் என்பது நிதர்சனமான உண்மை.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏற்றங்களையும் நினைத்த விஷயங்களையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான நாள். ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், அந்த நண்பனை பார்க்கவே முடியலங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கணவன் மனைவியை பார்க்க முடியல, மனைவி கணவனை போய் பார்க்க முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? இல்லை மனம் விட்டு பேச முடியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமையில் உங்களுடைய நட்புடன் உங்களுடைய உறவுடன் நீங்கள் உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். ஒரு அற்புதங்கள் இருக்கும், ஒரு அந்யூன்யம் இருக்கும். அப்படியே ஒரு படத்துக்கு கூட போயிட்டு வரலாம். இன்றைக்கி உங்களுடைய மனைவியை கூட்டிட்டு நீங்கள் படத்துக்கு போகலாம், அல்லது உங்களுடைய கணவரை கூட்டிட்டு நீங்கள் படத்துக்கு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு இயக்கம் உருவாகுது. அதனுடைய சூழ்நிலையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்றைய நாள் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நட்புகள் மூலமாகவோ உறவுகள் மூலமாகவோ ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி மட்டுமே இன்றைய நாளில் ரொம்ப அற்புதமாக இயங்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார விஷயங்களில் ஒரு அடுத்த கட்ட செயல்பாடுகள், நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் ஒரு அடுத்த கட்ட இயக்கம் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்குது. நீங்கள் சரியான முறையில் காலையிலேருந்து இன்றைய ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து இரவு முறையும் உங்களுடைய சந்தோஷத்துக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்த நினச்சிங்கன்னா உங்கள் மனம் என்ன நினைக்கிறதோ அதை இயக்கி கொடுப்பது இந்த இன்றைய நாளின் கிரகங்களுடைய அமைப்பு. கன்னி ராசிக்கு மனதில் ஒன்று நினைக்க விதி ஒன்று நடக்க அப்படிங்கிற வார்த்தை கொஞ்சம் மதியம் வரையும் இருக்கும். மதியம் வரையும் கொஞ்சம் அந்த தடுமாற்றம் இருக்கும். காலையிலேருந்து கொஞ்சம் அப்படியே ஒரு சின்ன ஸ்லோவாக இயங்குவோம், அப்படியே கொஞ்சம் மெதுவாக போதே அப்படிங்கிற மாதிரி இயக்கம் இருக்கும். ஆனால் மதியம் 12 மணிக்கு மேலே எவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்லோவாக வண்டி ஓட்டிங்களோ அதுக்கு அப்படியே டபுள் ட்ரிபிள் மடங்கு உங்களுடைய இயக்கம் உருவாகும். கொஞ்சம் வேகம் அதிகரிக்கும். உங்களுடைய அத்தனை விதமான ஒரு கேள்விகளுக்கோ அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் சரியான ஒரு நிலையை போய் அடைவதற்கான சூழ்நிலை உருவாகும். அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைய நாளில் கன்னிராசினியர்களில் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக, அது மூத்த சகோதரியாக இருந்தாலும் சரி, இளைய சகோதரனாக இருந்தாலும் சரி, யாராகனாலும் இருக்கட்டும், அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நற்செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை வந்து சொல்வதற்கான சூழ்நிலை உண்டு. கூட பிறந்தவங்களே இல்லைங்க அப்படின்னா எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாரை அண்ணனாகவோ யாரை தம்பியாகவோ யாரை அக்காவாகவோ யாரை தங்கச்சியாகவோ மனதார நினைக்கிறீங்களோ அவர்கள் மூலமாக ஒரு மாற்றம் ஏற்பட போது உறுதியாக மாற்றத்துக்குரிய ஒரு அற்புதமான ஒரு பொன்னாள் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சிறகடித்து பறக்கக்கூடிய ஆசை அப்படிம்பாங்கல்ல, அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாட்களாக இருக்க போகிறது. முழுவதுமாகவே மகிழ்ச்சிக்கு மட்டும் உங்களுடைய மனம் அலைபாயும். இதை வாங்கி சாப்பிட்றலாமா, இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நான் இந்த ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், இன்றைய ஞாயிற்றுக்கிழமையில் நான் இங்கே போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சந்தோஷமாக இருக்கேன்னு நினச்சேன், அல்லது குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயா போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். தாராளமாக இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சிக்காக உங்களுடைய பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்பு இயங்குது. வாகனங்களில் கண்டிப்பாக கொஞ்சம் லாங் டிரைவ் போவதற்கான வாய்ப்பெலாம் உண்டு. ஏதாவது ஒரு லாங் டிரைவ் போயிட்டு வரலாமா அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரமாவோ அல்லது உங்கள் வீட்டுக்காரரோ கூப்பிடுவாங்க. உறுதியாக போயிட்டு வாங்க, கொஞ்சம் சந்தோஷம் அதிகரிக்கும். ஒரு உங்கள் ரெண்டுத்துக்கும் ஒரு இணைவு ஏற்படும். அது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இணைவாக, ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய இயல்பாக இருப்பதற்கான ஒரு இயக்கம் இன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமையில் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்குது, பயன்படுத்திக்கும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட வயது மூத்தவர்கள் அல்லது உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர், உங்களுடைய தாத்தா அப்படின்னு சொல்லி உங்களுடைய உறவுகளில் யாரெல்லாம் உங்களை விட வயது மூத்தவர்கள் இருக்கார்களோ அவர்களுடைய அறிவுரை உங்களுக்கு மிக பயனுள்ள விஷயமாக இருக்கும். இப்போல்லாம் யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவுரையை கேட்குற அளவுக்கு நேரம் ஒதுக்குறதே கிடையாது. எது சொன்னாலும் எனக்கு தெரியும் தாத்தா, எது சொன்னாலும் எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு இது தெரியுமா, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு தான் குழந்தைகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைய நாளில் உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு அறிவுரை கூறுகிறார்களோ உங்களை விட வயது மூத்தவர்கள் உங்களுக்கு கொடுக்கும் அட்வைஸ் நீங்கள் அப்படியே வாங்கி அதை உள் மனசுக்குள்ள வச்சுட்டு நீங்கள் அதை வெளிப்படுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்குரிய அத்தனை விதமான விஷயங்களும் இயங்கும். ஒரு குழப்பத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் தன்னுடைய பக்கத்தில் இருக்கின்ற ராகு பகவானை, அதாவது சிவாலயங்கள்லேயோ அல்லது பக்கத்தில் உள்ள ஏதாவது அம்மன் கோயிலில் உள்ள ராகு பகவானை வழிபாடு செய்வது மூலமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு முயற்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
எதையா ஒன்று செய்யணும், எப்படியா செஞ்சாகணும், செய்யாமல் இருக்க மாட்டேன், நான் முயற்சி எடுத்துக்கிட்டே தான் இருப்பேன், 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஞாயிற்றுக்கிழமையை கூட நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுவேன், ஞாயிற்றுக்கிழமையை கூட என் பேங்க் வேலையை நான் பார்ப்பேன். ஏன்னா நான் ஒரு அங்கீகாரம் பெறணும் அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் இன்றைக்கி உறுதியாக உங்களை செயல்படுத்துவீங்க. பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அலுவலகத்திலே வேலை பார்க்க மாட்டாங்க, அவங்களுடைய ஸ்கூலில் கூட ஒழுங்காக பாடம் சொல்லித் தர மாட்டாங்க. ஆனால் தனுசு ராசி அப்படி கிடையவே கிடையாது. எங்கே இருந்தாலும் தன்னுடைய வேலையை இயக்கி கொள்ள வேண்டும், அந்த வேலையில் ஒரு அங்கீகாரம் பெறணுங்கிற எப்பொழுதுமே உங்களுக்கு இந்த எண்ணம் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் அதிகமாக அதற்காக உங்களுடைய முழு சிந்தனையை நீங்கள் செயல்படுத்துவீங்க. அதே போல் நம்முடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தன்னுடைய குழந்தைகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக போகுது. என்ன நினைக்கிங்களோ அந்த விஷயங்களில் உங்களுடைய குழந்தைகள் கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களோட குழந்தைகளை கூட்டிகிட்டு எங்கேயா வெளியூர் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு, இல்லை பக்கத்தில் கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புலாம் இன்றைய நாளில் உறுதியாக நடக்க போகுது. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமைகளையும் ஒரு முயற்சிக்கான ஒரு வெற்றியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா பேசாமல் இருக்க முடியாது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி ஒரு படத்தில் சொல்லுவார்ல, நம்மளுடைய தமிழன் வந்து பேசாமல் இருந்தால் என்ன ஆவான், பைத்தியமாயிடுவான். அவன் ஒரு ரூமில் பூட்டி வச்சு தனிமையாக இருக்க சொன்னால் 95% நம்மளுடைய மக்கள் அவ்வளோதான், டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. இதில் 95% அதிகமான சதவீதம் யார் பெறுறாங்கன்னா நம்மளுடைய மகர ராசி தான். மகர ராசியை வந்து ஒரு ரூம்குள்ளே பூட்டி வச்சு நீ பேசாமல் அமைதியாக இருக்கணும்ப்பா, இருந்துருவியா அப்படின்னா அதுக்கு நான் பேசாமல் வேலையை விட்டே போயிடணும்ப்பா அப்படின்னு சொல்லி போயிடுவீங்க. அப்படி குணம் கொண்ட உங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகள் மூலமாகவும் ஒவ்வொரு இயக்கங்கள் மூலமாகவும் ஒரு பொருளாதாரத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தி உண்டு. அப்போ யாராச்சும் மகர ராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட, உங்களுடைய முதலாளிகிட்ட சம்பள உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா இன்றைய நாளில் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் கேளுங்க. ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு அப்ளிகேஷன் போடுங்க. வாய் விட்டு வாய் உள்ள பிள்ளை பிழைக்கும் அப்படிம்பாங்களா, அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய மனசில் உள்ள விஷயத்தை வெளிப்படுத்துங்க. உறுதியாக உங்களுடைய மேல் இடத்துலேருந்து உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்து உங்களுக்கு சம்பள உயர்வை அதிகப்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை கொடுப்பதற்கான ஒரு தன்மையும் கிரகங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமாக கொடுக்குது. பயன்படுத்திக்கோங்க.
கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அப்படியே உங்கள் கூட சேர்ந்து ஒரு ஆள் கூட உட்காந்து வர மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். யாரா அது நம்ம கூட வர்றா அப்படின்னா உங்கள் மனசு தான் உங்கள் கூடயே வருது. உங்களை ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்திக்க வைக்குது. இன்றைய ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மனம் அலை பாயும், ஆனால் மனசுக்குள்ளே ஒரு ஆள் உட்காந்துருப்பான், அப்படியே உங்களை நகர்த்தி கொண்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு ஆசைகள், அதாவது நம்ம வண்டியில் போகும்போதோ இல்லை ஒரு பொதுவான ஒரு காட்டு பகுதிகளில் கொஞ்சம் அதிகமான மரங்கள் உள்ள பகுதியில் போகும்போது ஒரு விதமான ஒரு காற்று, மிதமான காற்று அடிக்கும்போது நம்ம முகம் அப்படியே ஒரு சந்தோஷப்படும் பார்த்தீங்களா? ஒரு எனர்ஜி ஆஃப் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? பரவாயில்லையே, சூப்பராக இருக்குப்பா காற்று, இந்த சுவாசத்தை சுவாசிக்க கொடுத்து வச்சுருக்கணுமா அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தான் இன்றைய நாள் அப்படியே மனசு அப்படியே ஒரு வட்டம் போட்டு அப்படியே பறந்து போகும். அந்த அளவுக்கு உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய மகிழ்ச்சிகள் எல்லாமே கலந்த கலவை தான் இன்றைய நாள். ஆனால் கண்ட்ரோல் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் இயக்காமல் இருந்தீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஓகேவா? அப்போ எந்தெந்த விஷயங்களுக்கு மனதை அலைப்பாய விடணுமோ நல்ல விஷயங்களுக்கும் யாருக்கும் அதிகமான பாதிப்பு வராமல் உங்களுக்கு மட்டும் சந்தோஷம் வரக்கூடிய எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நீங்கள் உறுதியாக இன்றைய நாளில் இயக்கி அதன் மூலமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு மனசுக்குள்ள 1000 கேள்விகள் இருக்கும். ஒருத்தரை போய் பார்த்து இன்றைக்கி ஒரு 50 கேள்வியாக கேட்டோம்டா, ரொம்ப நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாரு, நம்மளை அப்படி கஷ்டப்படுத்துறாரு, இப்படி கஷ்டப்படுத்துறாரு, இல்லை நமக்கு ஒரு நன்மை அடையணும்னா அவர்கிட்ட தான் கேட்கணும், அவர்கிட்ட கேட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நீங்கள் வேகமாக போகலாம், உங்களை இயக்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம். ஆனால் அங்கே போனால் டோட்டல் மைண்டே மாறிடும், மறதி வந்துடும். 50 கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல என்ன பண்ணுவீங்க? 20 கேள்வி மட்டும் கேட்டு வந்துடுவீங்க. என்னடா அது, நம்ம நல்லா யோசித்தானே போனோம், ஏன் நம்ம கேட்காம விட்டோம் அப்படின்னா, இங்கே கிரக அமைப்பு ரீதியாக 12ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து பல மறதிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்குவார். மனசில் ஒரு சின்ன தடுமாற்றத்தை கொடுப்பார். ஆனால் இன்னொரு விஷயத்தை கொடுப்பார், என்னென்னா பொருளாதாரத்தை இயக்கி கொடுப்பார். அப்போ நீங்கள் ஒரு யார்கிட்டையாவது ஏதாவது விஷயம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணுங்கள், இப்போ தான் மொபைல் ஃபோன் இருக்கேன், நான் இந்த விஷயம் கேட்க போகிறேன், நான் இந்த விஷயம் கேட்க போகிறேங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது ஒரு பேப்பரில் பேனா பேப்பரும் பேனாவும் எடுத்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து காலையிலேயே என்னென்ன வேலைகள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணுங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உறுதியாக இன்றைய மாலைக்குள்ளே உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுடைய அத்தனை விதமான வேலைகளையும் தெளிவாக துல்லியமாக நீங்கள் முடித்து மகிழ்ச்சி பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். என் அருமை நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இன்றைய ஞாயிற்றுக்கிழமையில் கிரகங்கள் அடிப்படையாக உங்களுக்கு பொது பலன்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த பொது பலன்களுக்குரிய விஷயங்கள் அனைத்துமே சந்திர பகவானை அடிப்படையாக கொண்டும் மற்ற கிரகங்களை அடிப்படையாக கொண்டும் உங்களுக்கு எடுக்கப்பட்ட கணக்கு. இதை தாண்டி உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம், ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை நிறைய கேள்விகள் இருக்கலாம், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய கேள்விகள் இருக்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் உலகெங்கும் இருந்தும் நம்முடைய சேனலுக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வரும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.